வணக்கம் அன்பு நேர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட சங்க இலக்கியத்தில் நற்றிணை பாடல் 4 தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், நற்றிணை பாடல் எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கலாமா? இந்த நற்றிணை பாடலை நான் வாசிக்கப் போகிறேன். அதற்கான விளக்கத்தையும் நான் தர காத்திருக்கிறேன். அதன் பிறகு ஏஐ மூலம் அந்த நற்றிணை பாடல் எவ்வளவு அற்புதமாக வந்திருக்கிறது என்பதை கேட்டு மகிழுங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களையும் பதிவிடுங்கள் என்று பேரன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து தங்களுடைய மேலான ஆதரவை தந்து கொண்டு இருப்பதற்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் இங்கே பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு நேயர்களே, வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? நற்றிணை பாடல் 4, திணை நெய்தல். எழுதியவர் அம்மூவனார். தோழி கூற்றாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். வாருங்கள், பாடல் என்ன, எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்க்கலாமா? கானல் அம் சிறுகுடி கடல் மேம் பரத்தவர் நீல் நிற புன்னை கொழு நிழல் அசைஇ, தன் பெரும் பரப்பின் ஒன்பதம் நோக்கி அம்கண் அரில் வலை உணக்கும் துறைவனோடு அலரே அன்னை அறியின் இவன் உறை வாழ்க்கை அரிய ஆகும் நமக்கு என கூறின் கொண்டும் செல்வர்கொல் தோழி உமணர் வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி கனநிறை கிளர்க்கும் நெடுநெறி சகடம் மடல் மடுத்து உரறும் ஓசை கழனி கருங்கால் வெண்குருகு வெறும் இரும் களிச்சேர்ப்பின் தம் உறைவின் ஊர்க்கே. இதுதான் அந்த நற்றிணை பாடல். இந்த பாடலுடைய பொருள் பார்க்கலாம். தலைவன் மறைவிடத்தில் இருந்தான். தோழி அலர் அச்சம் தோன்ற வரைவு கடாயது. அலர் அப்படிங்கிறது பலர் அறிந்து கொண்டு பழி சொல்லுதல். வரைவு அப்படிங்கிறது திருமணம். சரி, இப்போ தோழி சொல்றா, கடற்கரையின் அழகிய சிறு குடியில் வாழும் மீன் பிடிக்கும் பரத்தவர் நீல நிற புன்னை மர நிழலில் தங்குவார்கள். குளிர்கடல் கொந்தளிக்காத நேரத்தில் அழகான ஓட்டைகளுடைய மீன் வலையை உலர்த்துவார்கள். அவர்களை சார்ந்த தலைவனிடம் ஊரின் அலரை அன்னை அறிந்தால் இன்ப வாழ்வு இனி இல்லை என்று கூறினால் நம்மை அவருடன் அழைத்து செல்வார். வெள்ளை உப்பை வாங்கிய வணிகர் வண்டிகள் ஏற்றி வரும் வழியில் பசு கூட்டங்களை அகற்ற ஓசை எழுப்புவர். மணல் வழியில் வண்டியை செலுத்துவர். அவர்களின் சத்தம் கேட்டு வயல்களில் இருக்கும் கருங்கால் வெள்ளை நாரைகள் அஞ்சும். இவ்வாறான கடற்கரையில் உள்ள தம்முடைய ஊருக்கே நம்மை அழைத்து செல்வார். உள்ளுரை உவமம், அதாவது உப்பு வணிகர் வண்டியை மணலில் செலுத்தி வரும் ஓசையை கேட்டு நாரைகள் அஞ்சும் என்றது. தலைவனை சார்ந்த பெரியோர்கள் தலைவியினை பெண் கேட்டு வரும் மனமுற சொல்லி கேட்டு அலர் தூற்றும் பெண்கள் அஞ்சுவார்கள் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இந்த பாடலை, இந்த நற்றிணை பாடல் 4 ஏஐ எப்படி பாடியிருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். அன்பு நேர்களே, நன்றி நேர்களே.
கானலம் சிறுகுடிக் கடல் மேம் பரதவர் நீல் நிற புன்னை கொழு நிழல் அசைஇ, தன் பெரும் பரப்பின் ஒன்பதம் நோக்கி வலையில் வலை உனக்கும் துறைவனொடு வலையின் இவன் உரை அலரே அறியின் இவன் உரை வாழ்க்கை அரியாகும் நமக்கென கூறின், கொண்டும் செல்வர் கொல் தோழி! உமணர் வெண் கல் உப்பின் கொள்ளை சாற்றி, கனநிற கிளக்கும் நெடுநெறிச் சகடம் மணல் மடுத்து உரறும் ஓசை கழனி கருவெண் குருகு வெரூஉம் இருங்கழிச் சேர்ப்பின் தம் உறைவின் ஊர்க்கே. இருங்கழிச் சேர்ப்பின் தம் உறைவின் ஊர்க்கே.